அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தங்களுடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒரு நீங்காத துயரமாகவே இருந்துட்டு வரும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில் வந்து பணமே தங்க மாட்டேங்குது, வீண் விரைய செலவுகள் வந்து ஏற்படுது. இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு போயிட்டு தரவே மாட்டேங்கிறாங்க, என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க, என் கையில் பணம் நிற்கிறது இல்லை அப்படின்ட்டு வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது ரொம்பவுமே பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல ஒரு இடத்துல இருந்துச்சு அப்படின்னாவே இது போல் பண கஷ்டம் வந்து வராது. நல்ல ஒரு ஆடம்பரமான செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் சுக்கிர பகவானுக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு சில வழிபாடுகளும் பரிகாரங்களும் நம்ம செய்யும்போது நிச்சயமாக அதுக்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது அபரிமிதமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அற்புதமான ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. இன்னைக்கு பிப்ரவரி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி, மாசி மாதத்தின் ஒன்பதாம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட முறையில் தீபம் ஏற்றுவதன் மூலமாக நம்மளுடைய தீராத பணக்கஷ்டம் எல்லாம் தீரும் என்பது குறித்தும், ஒன்பது மல்லிகை பூக்களை ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்தும் போது நம்மளுடைய வம்சத்திற்கே பண கஷ்டம் வராது என்பது குறித்தும் காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்துங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு மல்லிகை பூக்கள் கிடச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் அந்த பதிவை பார்த்து அந்த பரிகாரத்தின்படி நீங்கள் செய்யுங்க. உங்களோட பர்ஸில் பணம் இல்லைன்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க, நிரம்பி வழியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தவிர இந்த பிப்ரவரி மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து எப்போ வருது, எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது, எந்த மாதிரி வழிபாடு மற்றும் பரிகாரம் செஞ்சால் நமக்கு நல்ல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, எடுத்த காரியத்தில் வெற்றி, கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது மாசி மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த ரெண்டு வீடியோவையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது முழுக்க முழுக்க சுக்கரவசியம் ஏற்படுவதற்காகவே நம்ம செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் கணவர் தான் சம்பாதிக்கிறாரு, அவருக்கு வந்து வருமானம் பெருகணும், ப்ரமோஷன் கிடைக்கணும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், ஏற்கனவே ஒருத்தங்க கிட்ட கொடுத்து பணத்தை ஏமாந்துட்டோம், அவர் வந்து எங்களை தேடி வந்து பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிலையில இருந்தீங்க அப்படிங்கும்போது கணவர் இது போன்ற பரிகாரங்கள் செய்யறதுக்கு விரும்பலினா கூட மனைவி வந்து இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. மேலும் இதை பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லித்தரேன். ரெண்டையுமே நீங்கள் செய்வது சிறப்பு. ரெண்டையும் செய்ய முடியல அப்படின்னா கூட ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இது செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிர ஓரை நேரம் வந்து சொல்லலாம். இது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நேரம் வந்து முடிஞ்சிருக்கும். இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற ஒரு நேரம் வந்து இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்தில் நீங்கள் செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை அந்த மாதிரி நேரம் காலம்லாம் பார்க்க முடியாது, நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வரத்துக்கே ஒம்பது மணிக்கு மேலே ஆகிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இரவு தூங்குறதுக்குள்ளார எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இப்போ முதல் பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் தேவைப்படுது. இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஏதாவது ஒரு வாசனை திரவியம் வந்து எடுத்துக்கோங்க. அது பர்ஃப்யூமாக இருக்கலாம், பாடி ஸ்ப்ரேவாக இருக்கலாம், அல்லது ஏதாவது பவுடரோ க்ரீமோ மஞ்சள் தூளோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு நீங்கள் தேய்க்கணும். சூடு பறக்க தேய்ங்க. அதன் பிறகு உங்கள் உள்ளங்கையினுடைய சூட்டை உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த வாசனை பொருள் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, ஏதாவது ஒரு பவுடரோ பர்ஃப்யூம் எடுத்துக்கோங்கன்னு சொன்ன பாருங்க. அதை வந்துட்டு உங்களுடைய இடது கையினுடைய சுக்கரமேட்டு பகுதி, அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் வந்துட்டு லைட்டாக வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. ரொம்ப லைட்டாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அதன் பிறகு நம்ம பேனா எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த பேனாவை பயன்படுத்தி ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. இதுக்குள்ள சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர். இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. கீழே வந்து மறக்காமல் டாலர் சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. ரெய்க்கியில் இந்த டாலர் சிம்பல் அப்படிங்கிறது அபரிமிதமான பணவரவை உடனடியாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். இதை நம்ம தனியாக பயன்படுத்தும் போதே நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துரும். அதுவும் இந்த சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் அவருக்குரிய நம்பரோட சேர்த்து இந்த டாலர் சிம்பலையும் நம்ம பயன்படுத்தும் போது அபரிமிதமான பணவரவு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ மேலும் கொஞ்சம் அந்த பாடி ஸ்ப்ரேவோ பர்ஃப்யூமோ பவுடரையோ நீங்கள் இதுக்கு மேலே வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரியும், உங்களுடைய பர்ஸில் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், உங்கள் பேரில் பேங்க்கில் நிறைய பணம் வந்து கிரெடிட் ஆகிற மாதிரியும் டெபாசிட் ஆகிற மாதிரியும், உங்களை ஏமாற்றிட்டு போனாங்க இல்லையா பணம் கொடுக்காம, அவங்க உங்களை தேடி வந்து கொடுக்குற மாதிரியும் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னா கூட அந்த வேலையை நீங்கள் போய் தாராளமாக பார்க்கலாம். இவ்வளவு தான் இந்த பரிகாரம். அடுத்ததாக நம்ம செய்ய போகிற பரிகாரத்துக்கு நமக்கு வந்து தண்ணீர் வந்து தேவைப்படுது. தண்ணீரை வச்சு நம்ம செய்யக்கூடிய எல்லா பரிகாரத்துக்குமே நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துரும். ஏன்னா தண்ணீருக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உட்கிரகிச்சுக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரு சொம்பு அல்லது ஒரு டம்ளரில் தண்ணீர் வந்து தேவைப்படுது. குடிக்கிற தண்ணீராக இருக்கிறது சிறப்பு. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா தூங்குறதுக்கு முன்னாடி பாட்டில்லையோ அல்ல சொம்புலேயோ வந்துட்டு குடிநீர் வந்து பிடிச்சிட்டு போய் அவங்களோட பெட்ரூமில் வந்துட்டு வச்சுக்குவாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம்தான். ஏன்னா நம்ம நைட்டு தூங்குறோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய படுக்கை அறையில் கண்டிப்பாக ஒரு சொம்பு தண்ணி இருக்கிறது அப்படிங்கிறது அவசியம். இதுவே வந்து சுக்கிர தோஷத்தை வந்து நீக்கும். இப்படி நீங்கள் தனியாக வச்சுக்கிறதுக்கு ஒரு சொம்பு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஒரு டம்ளரோ இல்லை ஒரு சின்ன சொம்போ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து சில்வர் தான் பயன்படுத்தணும், காப்பர் தான் பயன்படுத்தணும், செம்பு தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீரை தழும்ப தழும்ப பிடிச்சிக்கோங்க. அடுத்ததாக நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்கண்டு. உங்ககிட்ட டைமண்ட் கற்கண்டு இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு ஆறுங்கிற எண்ணிக்கையில் வந்துட்டு நீங்கள் இந்த டம்ளர் தண்ணிக்குள்ளே வந்துட்டு போடுங்க. இல்லைங்க எங்கள் வீட்டில் டைமண்ட் கற்கண்டு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வேறு என்ன சர்க்கரை இருக்கா, வெள்ளை சர்க்கரை அது வந்துட்டு நீங்கள் போடலாம். அல்லது வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் போடலாம், நாட்டு சர்க்கரை போடலாம், அல்லது கருப்பட்டி இருந்துச்சு அப்படின்னா அது கூட ஒரு சிறு துண்டு வந்துட்டு நீங்கள் போடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு பிடித்தமான ஒரு உணவுப் பொருள்னு பார்க்கும்போது இனிப்பை வந்து சொல்லலாம். இந்த இனிப்பை வந்துட்டு நாம் இந்த தண்ணீரில் வந்து போடுறது நல்ல ஒரு சுக்கிர வசியத்தை ஏற்படுத்தி தரும். இப்போ இந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. உங்களுடைய வலது கை கொண்டு இந்த தண்ணீரினுடைய அந்த ஓப்பனான பகுதி இருக்குது இல்லையா, அதாவது தட்டு வச்சு மூடுவோம் இல்லை டம்ளரையோ சொம்பையோ, அந்த மாதிரி வாயகன்ற பகுதியில் உங்களுடைய வலது உள்ளங்கையை வச்சுக்கோங்க. இடது கையை வந்து அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். வேறு எதுவுமே நெகட்டிவாக வந்து யோசிக்காதீங்க. உங்களை தேடி பணம் வர மாதிரி மட்டும் நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இல்லைன்னா ஐ அட்ராக்ட் மோர் மணி, நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன், இந்த மாதிரியாவது வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இந்த தண்ணீரை உங்களுடைய பெட்ரூம்லேயே உங்களோட கை கால் பட்டு சிந்தாத மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் தாராளமாக மூடி போட்டு வைக்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. இப்போ இரவு முழுக்க நிம்மதியாக வந்து தூங்குங்க. மறுநாள் காலையில் எழுந்ததும் குளித்தாலும் சரி குளிக்காட்டியும் சரி இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மருதாணி செடிக்கோ துளசி செடிக்கோ வெற்றிலை செடிக்கோ ஏதாவது ஒரு செடிக்கு வந்துட்டு நீங்கள் ஊற்றிடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த செடிகளெல்லாம் இல்லைன்னா வேறு எந்த செடி இருக்குதோ அங்கே வந்துட்டு நீங்கள் ஊற்றிடுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான சுக்கரவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாள்லையுமே நம்ம செய்யும்போது அற்புதமான பணவரவு ஏற்படும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.